Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு எங்களோட சேனலில் சூப்பர்வான சம்பல் ஒன்று பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வல்லாரை இலையை வச்சு ஸ்ரீலங்காவில் செய்கிற சூப்பர்வான sambal. If you like, let we start. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. முதல்ல இந்த வல்லாரை இலையை நாங்கள் நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதாவது இலையிலேருந்து ஒரு ச ஒரு இன்ச் ரெண்டு இன்ச் அளவுக்கு காம்பு விட்டு மொத்தமாக வெட்டி எடுத்துட்டு, அதாவது இப்படி கிள்ளி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு நாங்கள் மெல்லிசு மெல்லிசாக நூல் நூலாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கொள்ளணும். நீங்கள் கையில் வச்சு வெட்டுவீங்களென்றாலும் பரவாயில்லை, அதை விட அந்த கட்டிங் போர்டில் வச்சு வெட்டுறது சேஃப். கையில் வச்சு வெட்டி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவே அப்படி வெட்டுங்க. மற்றபடி பிகினர்ஸ் கட்டிங் போர்டில் வச்சு நல்ல நூல் நூலாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா எங்களோட சம்பல் ரெடி என்றே சொல்லலாம். ஒரு பாத்திரத்தில் வெட்டின வல்லாரை இலையை சேர்த்துட்டு அதோட பாதி போல் தக்காளி பழம் குட்டி குட்டியாக வெட்டி அதையும் சேர்த்துட்டு ஒரு பாதி வெங்காயம் வெங்காயத்தை நல்லா குட்டியாக அரிஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது பிள்ளைகள் சாப்பிட்றன்றபடியே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அதோட ஒரு சின்ன துண்டு கேரட் எடுத்து நல்லா கொஞ்சம் பெருசாக அந்த க வல்லாரை இலைன்ற சைஸுக்கே நான் அதை வெட்டி துருவி இருக்கிறேன். அதோட தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகு, ஒரு கையளவு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் பூ. இதில் நீங்கள் இந்த தேங்காய் பூக்கு ஆப்ஷன் தான், நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கலாம், தேங்காய் பூ சேர்க்கலாம், இல்லையண்டா உங்களுக்கு தயிர் விருப்பம்னா தயிரும் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துட்டு ஒரு பாதி போல் தேசி புளி, உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி விடுங்கோ. முதல்ல எல்லாத்தையும் பிணைஞ்சிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படி புளிப்பு தேவையாண்டா சேருங்கோ. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சோறோட வச்சு சாப்பிடுங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்களோட சம்பல் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.